ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கு ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான பூக்கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான வாசலாக இருக்குது. நீங்களும் நாளைக்கு கண்டிப்பாக இந்த கோலத்தை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த கோலத்தை பார்த்துட்டு இந்த வெள்ளிக்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு இன்னும் பேலன்ஸ் கமெண்ட் இருக்குது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன், கேட்டுக்கிட்டே கோலத்தை பாருங்கள். ராஜா அப்படின்ற ஐடியிலேருந்து அக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக சசிகலா ஐடியிலேருந்து ஹாய் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sasikala sister. அடுத்ததாக ஜான் குழந்தை சாமி அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம புஷ்பவல்லி சிஸ்டர் தான், தெய்வமே எப்படி தான் இவ்வளோ அழகாக கோலம் போடுறீங்களோ போங்க அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you so much Pushpavalli sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. டைம் வெள்ளிக்கிழமைக்காக ரெண்டு கோலம் போட்டிருந்தேன். அதில் ஒரு கோலத்தோட கமெண்ட் தான் மூணு வீடியோவில் படிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய ஐம்பதுக்கு மேலே நிறைய கமெண்ட்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு வழியாக படித்து முடிச்சாச்சு. அன்னைக்கே நான் இன்னொரு கோலம் போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு பத்து கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் என் பொண்ணு தான் படிக்க போகிறா. அவள் ரொம்ப ஆசைப்பட்டுட்ருக்கா நானும் கமெண்ட்ஸ் படிக்கணும்னு. இப்போ அவள் கண்டினியூ பண்ணுவாள்.
ஃபஸ்ட்டு சித்ராஸ் அப்படிங்கிறவங்க அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அமுதா அப்படிங்கிறவங்க வெரி கியூட் கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேட்ட பராக் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, எங்கள் அப்பா தான். டெய்லியும் கமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் ஏதாவது கவிதை எழுதி அமுச்சு விட்ருவாங்க அம்மாவுக்கு. சரி, நெக்ஸ்ட்டு புஷ்பவல்லி அப்படிங்கிறவங்க அம்முவின் கோலம் அழகு கோலம் வெரி நைஸ் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு விஷ்ணு பூவை அப்படிங்கிறவங்க சூப்பர் மேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாப்பா பாண்டியன் அப்படிங்கிறவங்க நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஈஸ்வரி கீர்த்தி அப்படிங்கிறவங்க சூப்பர் சிஸ்டர் அருமையான கோலம் கீப் it up அப்படின்னு சொல்லியிருக்கு, நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இளவரசி வரதராஜு அப்படிங்கிறவங்க அம்முவின் கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டும் ஈஸ்வரி வரதராஜு அப்படிங்கிறவங்க தான் டிபிஎல் இருப்பது அம்மு நீங்களா அக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், அது வேற யாருமே இல்லை, எங்கள் அம்மா தான். நெக்ஸ்ட்டு செல்வதுரை அப்படிங்கிறவங்க அருமைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இது இந்த கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே எங்கள் அம்மாவன் சார்பாக நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
எங்க அம்மாவுக்கு இப்படியே உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோல உள்ள கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய்.
அட ஒரு மூணு நாளாக இந்த வெள்ளிக்கிழமை கமெண்ட்டை நான் தான் படிப்பேன்னு அவள் ரொம்ப ஆசைப்பட்டா. இன்றைக்கி ஒரு வழியாக அவள் ஆசை நிறைவேறிடுச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸுக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கலாம். அமுதா சிஸ்டர் வந்து ஒரு ஷார்ட்ஸுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு ஷார்ட்ஸ்க்கு வந்து மீனா சவுந்தர் அப்படின்ற ஐடியிலேருந்து மீனா சிஸ்டர் தான் பியூட்டிஃபுல் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Meena sister, Amudha sister. அப்புறம் flower kolam னு சொல்லிட்டு ஒரு கோலம் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸுக்கு வந்து சிவராஜ் ராஜேஸ்வரி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Rajeswari sister. அடுத்ததாக நம்ம கவிதா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்து இன்னொரு கோலம் ஷார்ட்ஸ்க்கு வந்த கமெண்ட் வந்து அமுதா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. Mostly எனக்கு நிறையா சிஸ்டர் கண்டினியூஸாக நான் போடுற எல்லா கோலத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. இந்த செவ்வாய்க்கிழமை கோலம் முடிய போகுது. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you thank you so much sisters.